السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 துல்காதா மாதம் 11ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் பாரீ அத்துபைதி அவர்கள் நபி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் சில பகுதிகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு வெறுமனே ஒரு கடந்து சென்ற ஒரு பதிவாக மாத்திரம் அமைந்து விட மாட்டாது. அல்லது வரலாற்று புத்தகங்களை புரட்டுவது போன்று ஒரு வரலாற்று பக்கங்களை புரட்டுவதாக அமைந்து விட மாட்டாது. மாறாக வாழ்வின் ஒரு எழுச்சியின் ஒரு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக நபி அவர்களுடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உள்ளத்தை அமைதிப்படுத்துகிறது, அவர்களுடைய எண்ணங்களை உயிரோட்டமாக ஆக்குகிறது. அது மாத்திரமல்ல, இக்கட்டான பிரச்சனையான சூழ்நிலைகளிலே தெளிவான ஒரு பார்வையை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய வரலாற்று பயணத்தை நாம் எடுத்து பார்ப்போமானால் பல ஏராளமான படிப்பினைகளை நமக்கு ஆழமான கருத்துக்களுடனும் விளக்கங்களுடனும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தாயின் மடியிலிருந்து மன்னரை வரும் வரை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களாக அவர்களுடைய பயணம் அமைந்திருப்பதை காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே தனிமையிலே அங்கே வணக்கத்திலே இருக்கிறார்கள். அல்லாஹுடைய வஹி இறங்குகிறது. அந்த நேரத்திலிருந்து மிம்பருல் மதீனா, மதீனாவுடைய மிம்பர் வரும் வரை அல்லாஹுடைய வஹி செய்திகள் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தூது செய்தியை அறிமுகம் செய்தார்கள், மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். அனாதையாக பல சோதனைகளுக்கு உட்பட்டு இருந்த அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமை பொறுப்பையும் உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வல்லமையையும் பெற்றார்கள் என்ற வரலாறை நாம் அவர்களுடைய வரலாறுகளே படிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த முதலாவது அழைப்பை பார்ப்போமானால், முதலாவது செய்தியை பார்ப்போமானால், இக்ரா, ஓதுவீராக படிப்பீராக என்ற கல்வியை கூறக்கூடிய அந்த வார்த்தையின் மூலமாகத்தான் முதலாவது அழைப்பு, முதலாவது செய்தி நபி அவர்களுக்கு வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஆரம்ப வார்த்தை இக்ரா, படிப்பீராக, ஓதுவீராக என்ற வார்த்தை முறை, வார்த்தை முதல் நபியுடைய ஹஜ்ஜத்துல் வதா கடைசி நேரத்திலே என்ன கூறினார்கள்? அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகை தொழுகை, உங்களது வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட பெண்களையும் நீங்கள் கண்ணும் கருத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உருக்கமாக நபி அவர்கள் உபதேசம் செய்ததை ஹஜ்ஜத்துல் வதாவிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே அனாதையாக பிறக்கிறார்கள். ஆனால் தந்தையை இழந்த அனாதை என்பது அவர்களுக்கு பலகீனமாக, ஒரு பலவீனமாக அமையவில்லை. மாறாக வெளிரங்கமாக ஒரு பாதகத்தை, ஒரு சாதகமற்ற தன்மையை வெளிப்பாட்டிலே தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் அந்த அனாதையாக பிறந்தது எழுச்சி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, அல்லாஹின் மீது தவக்குல் வைக்க வேண்டும், அனைத்தையும் அவரிடத்திலேதான் பொறுப்பு சாட்ட வேண்டும் என்ற ஒரு உருக்கமான உன்னதமான பண்பை அந்த அனாதையாக பிறந்த நிலை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அதற்கு பின்னால் தன் மீது, தனது ஆத்மாவின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து போராட வேண்டும், முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு தன்மையையும் இது ஏற்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அந்த அனாதை என்பது, யத்தீமாக இருந்த அந்த நிலை என்பது அவர்கள் உறுதியான எண்ணத்துடனும் நல்ல உருக்கமான வழிகாட்டலுடனும் அவர்கள் பயணித்ததின் காரணமாக இறுதியிலே என்ன நடந்தது என்பதை இன்றும் வரலாறுகள் கூறிக்கொண்டே இருக்கிறது. அனாதையாக பிறந்தாலும் மக்களுக்கு, உலக மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சுடராக, ஒளியாக அவர்கள் மாறினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, அதற்கு முன்னர் வாழ்ந்த அல்லது அதற்கு பின்னர் வாழ்ந்த அனாதையான எத்தனையோ பேர்களுடைய வரலாறை பார்க்கின்றோம். ஆனால் அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு இன்றும் கூட நிரந்தரமாக அந்த வரலாறு உலக முஸ்லிம்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு உந்து சக்தியாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இதனூடாக அவர்களுடைய ஈமான் உயர்வு பெறுகிறது. அறிவை அவர்கள் ஆயுதமாக எடுத்துக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, அறிவையும் ஈமானையும் எடுத்துக்கொண்டதின் காரணமாக இந்த எழுச்சியின் முகவர்களாக, நாகரிகத்தை உருவாக்கக்கூடியவர்களாக அந்த அனாதைகளாக இருந்தவர்கள் அறிவையும் ஈமானையும் பெற்றுக்கொண்டதின் காரணமாக ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்ததை வரலாறுகளிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி பிறந்து வஹியை பெற்றுக்கொண்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அதாவது நபி அவர்கள் அனாதையாக பிறந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் நபி அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். உண்மையிலே நபியுடைய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய திருமணத்தை நாம் பார்ப்போமானால் உண்மையான அன்புடனும் பாசத்துடனும் கருணையுடனும் ஒரு இறுக்கமான ஒரு கூட்டு, அதாவது வாழ்க்கை துணையாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக தெளிவான உண்மையான நிலையுடன் இரக்கத்துடன் எப்போது இந்த குடும்பம் அமைகிறதோ அந்த வீட்டிலே எந்த புயல்களும் எந்த பிரச்சனைகளும் அந்த குடும்ப உறுதியை ஒருபோதும் அவர்களை பாழாக்கிவிட மாட்டாது. எந்தவித முரண்பாடுகள் வந்தாலும் அவைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அது மாற்றும். எனவே இந்த நபியுடைய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மத்தியிலே நடைபெற்ற அந்த திருமண முறையை நாம் பார்ப்போமானால் உண்மையாக பாசத்துடன் அமைந்த இந்த நிலை எந்த குடும்பத்தில் இருக்கிறதோ அந்த குடும்பம் உயர்வு பெறுவதற்கு, எந்த நேரத்திலும் தடம் புரளாமல் இருப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையும் வல்லமைகளையும் சிந்தித்த நிலையிலே ஹிரா குகையிலே இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித குலம் கேள்விப்படாத ஒரு அற்புதமான ஒரு அழைப்பை எடுத்துக்கொண்டு அங்கே வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்த ரப்புடைய திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக என்ற அழைப்பை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களை அழைக்கிறார்கள். இந்த அழைப்பு என்பது வெறுமனே படிப்பீராக ஓதுவீராக என்ற கட்டளையை மாத்திரம் கூறவில்லை. மாறாக ஒரு சமுதாயத்தின் ஒரு உம்மாவின் பிறப்பை அறிவிக்கக்கூடிய ஒரு அழைப்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தின் ஒரு சுலோபமாக இருக்கக்கூடியது அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு ஓதுவதாக இருக்கிறது. அதனுடைய அடிப்படைகள் அறிவாக இருக்கிறது. அதன் பாதுகாப்பு கோட்டையாக ஈமான் அமைந்திருக்கிறது. எனவே படிக்க வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், அதனூடாக ஈமான் உறுதி பெறும், அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள் என்பதை நபியுடைய வஹியுடைய அந்த வரலாற்று செய்தியை பார்க்கின்ற போது நாம் உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, உறுதியாக இக்ரா என்ற வார்த்தையினூடாக நபித்துவ செய்தி அவர்களுக்கு அங்கே வருகிறது. வஹியுடைய ஆரம்பம் படிப்பீராக ஓதுவீராக என்ற கல்வியை கூறக்கூடிய அந்த வார்த்தையின் மூலமாக வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த படிப்பு என்பது, கல்வி என்பது, அறிவு என்பது ஒரு மனிதனை ஆக்கபூர்வமாக மாற்றுகிறது. அவனுடைய சிந்தனைகள் ஒரு மிகவும் பெருமதியாக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை கொடுக்கிறது.
ஈமான் கொள்ளக்கூடிய, இறை விசுவாசம் கொள்ளக்கூடிய உள்ளத்தை கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இக்ர என்ற வகை செய்தியின் ஊடாகத்தான் ஒரு சமுதாயம் வகையின் நிழலிலே ஒளி பெறக்கூடிய, எழுச்சி பெறக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு வகை செய்தியை பெற்றுக்கொண்ட நபி அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அவர்களுடைய உடலோ நடுநடுங்குகிறது. இந்த நேரத்திலே வகையின் சுமையை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்திலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அரவணைப்பை தவிர, அவர்களுடைய அந்த உதவியை தவிர வேறொன்றை நபி அவர்கள் காணவில்லை. நபி அவர்கள் மனைவியிடத்திலே வருகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே விடயத்தை கூறுகிறார்கள். அவர்களோ அருமையாக, இரக்கமாக, கருணையுடன் நபி அவர்கள் அரவணைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் நேசத்தின் மூலமாக உறுதி பெறுகிறது. அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்களுக்கு அந்த உடல் நடுநடுங்கக்கூடிய நிலையிலே நம் அருமை மனைவி உபதேசம் செய்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூறுகிறார்கள். அப்போது நபி அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது. அவர்கள் பயந்த நிலையிலே இருந்தவர்கள் பயமற்றவர்களாக அமைதி பெறுகிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான், அவமானப்படுத்த மாட்டான். நிச்சயமாக நீங்களோ குடும்பத்தினர்களை சேர்ந்து நடக்கிறீர்கள், வார்த்தைகளை உண்மையாக பேசுகிறீர்கள், சுமைகளை சுமக்கிறீர்கள், பிறருடைய சுமைகளை சுமந்து உதவியாக இருக்கிறீர்கள், விருந்தாளிகளை நீங்கள் உபசரிக்கின்றீர்கள். கால ஓட்டத்தில், அதாவது ஏற்றத்தாழ்வுகள் வருகின்ற போது அவற்றுக்கு ஏற்றாற்போல் உதவி செய்கிறீர்கள். இவ்வாறான நிலையிலே உங்களை அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான் என்று ஒரு உறுதியான, அவர்கள் அமைதி பெறக்கூடிய ஒரு உந்து சக்தியான வார்த்தைகளை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுக்கு கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நபியுடைய பாசறையிலே, நபியுடைய வழிகாட்டலிலே யாரெல்லாம் இவ்வாறான நல்ல வழிகளை பின்பற்றுகிறார்களோ, உபகாரம் செய்வதை தனது வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை வழிமுறையாக எடுத்துக் கொள்கிறார்களோ, இரக்கத்தை, அதாவது நளின போக்கை தனது பண்பாக எடுத்துக் கொள்கிறார்களோ, இந்த நபித்துவ செய்திகளை, நபித்துவ வரலாறுகளை முன்மாதிரியாக யாரெல்லாம் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவமானப்படுத்தப்பட மாட்டார்கள், இழிவுபடுத்தப்பட மாட்டார்கள் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வகை செய்தியை எடுத்துக்கொண்டு சமுதாயத்துக்கு அந்த தெய்வீக வழிகாட்டல்களை, அல்லாஹ்வுடைய வழிமுறைகளை அழைப்பு பணியில் ஈடுபடுகின்ற போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனா, அதாவது ஹிக்மத்துடன் ஞானத்துடனும் அழகான உபதேசங்களை கொண்டும் உனது ரப்பின் பால் அழைப்பாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போதும் அழகான உபதேசங்களையும் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற அந்த நளினமான போக்கையும், அதாவது நல்ல நுட்பத்தையும் ஞானத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இந்த வழிகாட்டலிலே தான் நபி அவர்களுடைய அழைப்பு பணி தொடங்குகிறது, பயணிக்கிறது. நபியுடைய வார்த்தையை கேட்டால் உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெற்றுவிடும், அங்கே
கிட்ட பேசினேன்.
ஆ.
பொறுமை அவர்களுக்கு கிடைத்துவிடும்.
அது பாயிண்ட் காலிமர் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஆ.
அது மாத்திரமல்ல, அவர்கள் மடமையை அவர்கள் ஞானத்தின் மூலமாக சரி செய்தார்கள். அதாவது கல் நெஞ்சமாக நடக்கக்கூடியவர்களுடன் இரக்க சுபாவத்துடன் அவைகளை கையாண்டார்கள். அழைப்பு பணியிலே பல நிலைகள் ஏற்றத்துக்கு மாறாக பல நிலைகள் வருகின்ற போது அவைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை கூட நபி அவர்களுடைய அழைப்பு பணியிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபியுடைய அழைப்பு பணி என்பது நமக்கு ஒரு அருளாக, ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கத்துடன் கருணையாக அவர்களுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே அன்றி உங்களை நான் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளையும் கருணையும் பாசத்தையும் கூறுவதை நாம் காணலாம். எனவே நபி அவர்கள் இரக்கமாக நடந்ததின் காரணமாக எதிரிகள் எல்லாம் அங்கே நபியுடைய இரக்கத்துக்கு அடிமையானார்கள், சரணடைந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அங்கே கல்லஞ்சமாக இருந்தவர்கள் எல்லாம் நபியுடைய கருணையின் காரணமாக மாற்றமுட்டார்கள். நபி அவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள், அநீதி இழைத்தவர்களை எல்லாம் நபியுடைய மெச்சத்தனமான அந்த விசாலமான மன்னிக்கும் மனப்பான்குடைய அந்த போக்கு அவர்களை எல்லாம் அரவணைத்த வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். நபி அவர்கள் மடத்தனமாக யாராவது நடந்து கொண்டால் அதே தோரணையில் அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். கடுமையாக யாரும் நடந்து கொண்டால் அதே தோரணையிலே கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். மாறாக அவர்களுடைய தவிர்க்கப்பட வேண்டிய பண்புகளுக்கு முரணாக நல்ல பண்புகளின் ஊடாக அவர்களை அழைத்து அவர்களுடைய பண்புகளை மாற்றக்கூடியவர்களா இருந்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த மென்மையான போக்கு என்பது அழைப்பு பணியிலே இன்றியமையாதது என்பதை நாம் நபியுடைய ஏராளமான சந்தர்ப்பங்களை நாம் உற்று நோக்கும் போது நாம் படித்துக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே பார்க்கிறோம், சத்தங்கள் எல்லாம் அதிகரித்து விட்டது, மடமைகள் எல்லாம் உயர்ந்து விட்டது. அதாவது எந்த நேரத்தில் எதை பேச வேண்டும் என்ற அந்த நுட்பமான போக்குகள் எல்லாம் மறந்த காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்திலே அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது நபியுடைய வழிகாட்டலையும் வழிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அதிக தேவையுடையவர்களாக சமகால சமூகம் இருக்கிறது. எனவே நாம் புத்தியை பயன்படுத்த வேண்டும், ஞானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், இரக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும். மாறாக கல் நெஞ்சத்துடன் கடுமையாக நடந்து அழைப்பு பணியிலே ஈர்க்கப்படுவதை விட்டும் அவர்கள் விரண்டோடுவதற்கு காரணமாக நாம் அமைந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, நபியுடைய பண்புகளை பற்றி நாம் பேசுவோமானால் அவருடைய குணங்களையும் பண்புகளையும் வார்த்தைகளால் நாம் ஒருபோதும் அளந்துவிட முடியாது. நபி அவர்களுடைய பண்பு அவர்களுடைய உடல் முழுக்க சம்பூர்ணமாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அவர்களுடைய அருள், கருணை, இரக்கமெல்லாம் தாராளமாக இருந்தது. மன்னிக்கும் மனப்பான்பு என்பது அவர்களுடைய ஒரு இயற்கை குணமாக இருந்தது. கொடை வழங்கக்கூடிய தன்மை, பணிவாக நடக்கக்கூடிய போக்கு, அநியாயம் செய்யக்கூடியவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மை, துண்டித்து நடக்கக்கூடியவர்களை சேர்ந்து நடக்கக்கூடிய தன்மை, தீங்கு செய்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், கவலைப்படக்கூடியவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள், அனாதைகளின் தலையை தடவக்கூடியவர்கள், சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்கள், பெரியவர்களை கௌரவப்படுத்தக்கூடியவர்கள், பணக்காரன் ஏழை என்ற வேற்றுமை பார்க்காதவர்கள், சஹாபாக்களுக்கு மத்தியிலே தனது தோழர்களுக்கு மத்தியிலே சர்வ சாதாரணமாக அமரக்கூடியவர்கள், அவர்களுடன் பேசக்கூடிய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே அமர்ந்து அவர்களில் நானும் ஒருவன் என்ற நிலையிலே நபி அவர்கள் இருந்த இவ்வாறு ஏராளமான குணங்களை எல்லாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நபியுடைய குணங்கள் எல்லாம் உள்ளங்களை நட்பண்புகளால் நிரம்பச் செய்கிறது. உள்ளங்களில் எல்லாம் இந்த நட்பண்புகளை எடுத்துக் கொள்கின்ற போதோ அவைகளுக்குள்ள அடிமையாகிவிடும். எனவே இது போன்ற நற்குணங்களை படித்து வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உஹது யுத்தத்திலே மதீனாவுக்கு வந்து மூன்றாவது வருடம் யுத்தம் நடைபெறுகிறது. அந்த யுத்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை தாக்கப்படுகிறது. முகத்திலிருந்து இரத்தம் இரண்டோடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் பழிவாங்கும் குணத்துடன் நபி அவர்கள் இருக்கவில்லை. மாறாக வார்த்தைகள் கூட அந்த நேரத்தில் கூட தனது சமுதாயத்தை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கவில்லை. மாறாக தான் தாக்கப்பட்டு இரத்தம் வீறிட்டு ஓடக்கூடிய நிலையிலும் கூட நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் மக்ஃபிர் லி கௌமி, எனது கூட்டத்தை மன்னித்து விடுவாயாக, எனது சமுதாயத்தை மன்னித்து விடுவாயாக. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த நிலையில் கூட தனது கருணையையும் அருளையும் பண்பையும் வெளிப்படுத்தினார்கள் என்பதை வரலாறு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த ஊரை விட்டு துரத்தப்பட்டு மதீனாவிலே இருந்து சில வருடங்களுக்கு பின்னால் மக்காவுக்கு பயணிக்கின்றார்கள்.
அதாவது பல பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்களுடன் பட்டாளங்களுடன் புறப்படுகிறார்கள். விரும்பினால் நபி அவர்களை துரத்திய, நபி அவர்களை துன்புறுத்திய, நபி அவர்களை இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கிய ஒவ்வொருவரையும் பழி வாங்கியிருக்கலாம், தண்டித்திருக்கலாம். ஆனால் நபி அவர்களோ கருணையாளர், இரக்கமாளர், இரக்கமுடையவர். என்ன செய்தார்கள்? அந்த ஃபத்ஹு மக்காவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த அந்த பண்புகளினூடாக அனைவரையும் மன்னித்தார்கள் என்ற அந்த உயர்ந்த குணத்தை வரலாறுகளில் நாம் படிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த பண்பின் மூலமாக, அவர்களுடைய இந்த பழக்க வழக்கத்தின் மூலமாக, இந்த கொடுக்கல் வாங்கல் அந்த உறவுகளினூடாக அந்த சமுதாயம் எல்லாம், பிளவுபட்ட சமுதாயம் எல்லாம் ஒன்றுபட்டது, ஒற்றுமைப்பட்டது, அதாவது வலிமை மிக்க ஒரு சமூகமாக மாறியதையெல்லாம் வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபியுடைய வரலாறுகளை பார்க்கின்ற போது அவர்கள் எல்லா துறையிலும் மனித சமுதாயத்துக்கு தேவையான எல்லா விடயங்களிலும் ஒரு அளவீடாக, அளவுகோலாக, முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அவர்கள் ஒரு தலைவராக, அதே போன்று ஒரு சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு அதி நவீன அறிவியலாளராக, சமுதாய அதாவது நாகரிகங்களை நிலைநாட்டக்கூடிய ஒரு உண்மையான வழிகாட்டியாக, ஒரு இரக்கமுள்ள கணவனாக, வீட்டு விடயங்களை கவனிக்கக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய, உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சர்வசாதாரண ஒரு குடும்ப தலைவனாக, ஒரு நன்றியுடைய அடியானாக, தனது ரப்புக்கு மத்தியிலே, படைத்தவனுக்கு மத்தியிலே, இரவு வேளையிலே தனிமையிலே இரண்டு பாதங்களும் வீங்குகின்ற அளவுக்கு நன்றியுள்ள அடியானாக நபி அவர்கள் இருந்ததை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சமுதாயங்களிலே சீர்கேடுகள் வருகின்ற போது, குழப்பங்கள் வருகின்ற போது, முரண்பாடுகள் வருகின்ற போது நுட்பமாக, ஞானத்துடன், அறிவியல் ரீதியாக அந்த சமுதாய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக, இவ்வாறு எல்லா துறையிலும் அவர்களுக்கு நிகராக யாருமே இல்லை என்ற அளவுக்கு உதாரண புருஷராக, முன்னுதாரணமாக இருந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலத்திலே ஹஜ்ஜத்துல் வதா, அரஃபா மைதானத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கே இஸ்லாமிய சமுதாயம் நபி அவர்களுடைய வழிகாட்டலிலே சுமார் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடி இருக்கிறார்கள். அந்த வரலாற்று உரையை நாம் பார்ப்போமானால் அந்த நபியுடைய அந்த ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பேருரை என்பது சமுதாயத்துக்கு இந்த யுக முடிவு நாள் வரும் வரை ஒரு உருக்கமான உபதேசமாகவும் வழிகாட்டியாகவும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு சமுதாயம் எங்கே பயணிக்க வேண்டும், அவர்களுடைய பண்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும், எவ்வாறு மனிதர்களுக்கு மத்தியிலே சமத்துவமாக நடந்து கொள்ள வேண்டும், எந்த நிலையிலும் கீழ்த்தரமானவைகளை எடுத்துக்கொள்ளக் கூடாது. அங்கே குலப்பெருமையோ அல்லது பணப்பெருமையோ அல்லது நிறப்பெருமையோ அல்லது எந்த நாடு சார்ந்த வேறுபாடுகளோ இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக எடுத்துரைத்தார்கள். மாறாக அங்கே அந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே தெய்வீக அளவுகோலாக இருக்கக்கூடியது உள்ளத்திலே இஸ்லாமிய உறவும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அந்த தக்குவாவும் தான் இருக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹுக்கு மத்தியிலே பெரும் அளவுகோலாக உயர்ந்த நிலையை அளக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதே தக்குவா, இறையச்சம் மாத்திரம்தான். அதுவல்லாமல் பணம், அறிவு, குலம், நிறம், நாடு இவைகளெல்லாம் அங்கே உயர்வின் அளவுகோலாக இருக்க முடியாது என்பதை உருக்கமாக தக்குவாவை நபி அவர்கள் உபதேசித்தார்கள். அதற்கடுத்ததாக பெண்களை அழகான முறையிலே நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், பெண்களுடன் அழகான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் உருக்கமாக நபியர் உபதேசம் செய்தார்கள். அநியாயம் செய்வதை ஒட்டுமொத்தமாக ஹராமாக்கினார்கள். அதே போன்றும் அநியாயமாக உயிர்கள் ஓட்டப்படுவது, இது போன்ற பாவகரமான கீழ்த்தரமான வெறுக்கத்தக்க விடயங்களை எல்லாம் அடிப்படையாக எவைகளை எடுத்து நடக்க வேண்டும், எவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை அந்த ஹஜ்ஜத்துல் வதா அரஃபா மைதானத்திலே நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என்பதை நாம் தெளிவாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த உபதேசம்தான் வாழ்க்கை வரலாறுகளை திருப்பக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை நேரான பாதையிலே பயணிப்பதற்கு அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே செய்த உபதேசம் ஒரு அடிப்படையாக அமைந்திருப்பதை காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே தொடரிலே கூறினார்கள், மனித சமுதாயத்தின் ஈடேற்றம், மனித சமுதாயத்தின் பாதுகாப்பு உலகத்திலும் மறுமையிலும் ஒரு அரசாட்சி நூலாக, வழிகாட்டி நூலாக கொள்ள வேண்டியது குர்ஆனும் ஹதீஸும் தான் என்பதை நபி அவர்கள் கூறினார்கள். தரக்து ஃபீக்கும் அம்ரைன், இரண்டு விடயங்களை உங்களிடத்திலே விட்டுச் செல்கிறேன், இவ்விரண்டையும் நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். கிதாபுல்லாஹி வ சுன்னதி, அதுதான் அல்லாஹுடைய குர்ஆனும் நபியுடைய வழிகாட்டலும் என்று நபி அவர்கள் இந்த இரண்டையும் அந்த ஹஜ்ஜத்துல் வதாயிலே உருக்கமாக வழிகாட்டியாக, நேர் வழிகாட்டியாக அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு உபதேசம் செய்துவிட்டு சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா முடிந்ததற்கு பின்னால் அவர்களுடைய வாழ்வின் இறுதி பகுதியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறிய எல்லா விடயங்களையும் சமுதாயத்துக்கு எத்தி வைத்தார்கள். அமானிதங்களை நிறைவேற்றினார்கள். சமுதாயத்தை நேர்வழியிலே வளர்த்தெடுத்தார்கள். நாகரீகங்களை எல்லாம் உருப்படுத்தினார்கள். இந்த நேரத்திலே வாழ்வின் கடைசி பகுதி, நோய் அதிகரிக்கிறது. ஆனால் அந்த கடைசி சக்கராத்துடைய நேரத்திலும் கூட தனது சமுதாயத்தை, தனது உம்மத்தை அவர்கள் மறக்கவில்லை. கடைசி நேரத்திலும் கூட நபி அவர்கள் அந்த சக்கராத்துடைய நேரத்திலே அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று கூறிவிட்டு கூறினார்கள், வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களது வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவைகள், அதாவது மனைவிமார்கள் பெண்களை அழகான முறையில் நடத்த வேண்டும் என்பதை அந்த இறுதி நேரத்திலும் கூட நபி அவர்கள் மறக்காமல் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நேரம், அவர்களுடைய உபதேசம் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைய வேண்டும். ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிகின்ற போது மரண சாசனத்தை போன்ற அந்த மரண சாசனம், அந்த உபதேசம் நமக்கு மிகவும் பெருமதியானதாக இருக்கின்றது. இவைகளை வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்திலே அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே தான் கடைசி காலத்தை கழிக்கிறார்கள், அங்கேதான் மரணிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஆனால் மதீனாவோ அவர் விட்டு சென்ற ஒளி ஒருபோதும் மங்கவில்லை, அவர்களுடைய வழிகாட்டல் ஒருபோதும் மறையவில்லை. மாறாக உலகத்தை விட்டு பிரிந்தாலும் முஃமின்களுடைய உள்ளத்திலே அவர்களுடைய வழிகாட்டலும் அவர்களுடைய பண்பாடுகளும் அவர்களுடைய அந்த ஒளிமயமான உபதேசங்களும் முஃமின்களுடைய உள்ளத்திலே உயிரோட்டமாக இருப்பதை பார்க்கிறோம். சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இருப்பதை பார்க்கிறோம். அவர்களுடைய உடல் தான் இறந்து விட்டது, ஆனால் அவர்கள் விட்டு சென்ற ஒவ்வொரு நல்லவைகளும் இந்த சமுதாயத்துக்கு உறுதியாக இருக்கிறது. அந்த அமானிதங்கள் நிரந்தரமாக இருக்கிறது. இந்த சமுதாயம் அவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும். அவர்களுடைய சுண்ணாவை உயிர்ப்பிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த வழிகாட்டல்களையும் அவர்களுடைய போதனைகளையும் உலகத்தாருக்கு எத்தி வைக்க வேண்டும். எனவே யார் நபி அவர்களை உண்மையாக நேசிக்கிறார்களோ அந்த பண்புகளை, அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றுவார்கள். தன்னிலும் தனது குடும்பத்திலும் தனது சமுதாயத்திலும் உண்மையாக அதனை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உண்மையிலே ஒரு நபியை நான் நேசிக்கின்றேன் என்று நாவால் கூறக்கூடிய மனிதன் அது உண்மையான நேசமாக பாசமாக இருக்க வேண்டும் என்றால் நாவால் நேசிக்கின்றேன் என்ற வார்த்தை செயலின் ஊடாக செயல்பட வேண்டும், செயல் மூலமாக செயல்படுத்த வேண்டும் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. குல், நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபி அவர்களை பின்பற்றுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அவ்வாறு நபியை பின்பற்றினால் யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களது பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இரக்கம் உள்ளவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆல இம்ரான் 31வது வசனத்திலே கூறுகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, நபியுடைய வரலாறுகள், அவர்களுடைய பிறப்பு முதல் அவர்களுடைய வளர்ப்பு முதல், அதே போன்று திருமணம், நபித்துவம், அதே போன்று அழைப்பு பணி, ஹஜ்ஜத்துல் வதா, மரண வேளை, இந்த வரலாறுகளை நாம் படிப்போமானால் நமக்கு வாழ்க்கையிலே பல முன்னுதாரணங்களையும் பல வழிகாட்டல்களையும் இம்மை மறுமையிலே ஈடேற்றம் பெறுவதற்கான அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்கான வழிவகைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே நபியுடைய வரலாறுகளை படித்து அவைகளை உணர்ந்து வாழ்விலே எடுத்து நடந்து பிறருக்கும் முறையாக எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.